வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 17/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் 6:34. கரணம் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று அதிகாலை 5:35 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:24 வரை மகம், பின்பு பூரம். யோகம் இன்று காலை 6:33 வரை அமிர்த யோகம், பின்பு பிற்பகல் 2:24 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று பிற்பகல் 2:24 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். மேஷராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நட்பு வட்டாரத்தின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பொருள் வருவாய்கள் மேலோங்கும். நெடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். அஸ்வினி சிந்தனைகள் கூடும். பரணி மகிழ்ச்சியான நாள். கிருத்திகை நினைத்தது நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை முன்னின்று செயல்படுத்துவீர்கள். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் உருவாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உத்தியோகத்தில் சாதகமான சந்தர்ப்பங்கள் அமையும். கௌரவங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை தேகநலன் சீராகும். ரோஹிணி நிம்மதியான நாள். மிருகசிரீஷம் சந்தர்ப்பங்கள் கூடும். மிதுன ராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுற்றி உள்ளவர்களினால் லாபங்கள் கிடைக்கும். மேன்மையான நிலை ஏற்படும். சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். மகிழ்ச்சியான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் மாற்றங்கள் கிடைக்கும். திருவாதிரை ஆதரவுகள் கூடும். புனர்பூசம் நினைத்தது நிறைவேறும். கடகராசி நேயர்களே, எதிர்பார்த்த அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். பொருள் வரவுகளின் மூலம் சாதகமான சூழ்நிலை உருவாகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீட்டில் இருந்து வந்தவர்களுடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். நுணுக்கங்களையும் கற்றுக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புனர்பூசம் அலைச்சல்கள் கூடும். பூசம் பிரச்சனைகள் தீரும். ஆயில்யம் முன்னேற்றமான நாள். சிம்மராசி நேயர்களே, பொருள் வரவுகளினால் லாபங்கள் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். கௌரவங்கள் மேலோங்கும். மனதில் குழப்பங்கள் வந்து நீங்கும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். நிதானமாக செயல்படவும். ஆர்வமான நிலை ஏற்படும். சிக்கல்கள் தீரும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் வளமான நாள். பூரம் சிந்தனைகள் கூடும். உத்திரம் ஆர்வம் உண்டாகும். கன்னி ராசி நேயர்களே, எதிர்பாராத அலைச்சல்களினால் அனுபவங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் உருவாகும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொண்டு சந்தோஷம் அடைவீர்கள். மேன்மையான நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். ஹஸ்தம் மாற்றங்கள் உண்டாகும். சித்திரை வளர்ச்சிகள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, சுற்றி உள்ளவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். எதிலும் நிம்மதி கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். சேமிப்புகளும் கூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சுபிட்சங்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை உதவிகள் கிடைக்கும். சுவாதி முன்னேற்றம் உண்டாகும். விசாகம் ஆதரவுகள் கிடைக்கும். விருச்சிகராசி நேயர்களே, உத்தியோகத்தில் சில முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நட்பு வட்டாரத்தின் மூலம் அனுகூலமான நிலை ஏற்படும். எடுக்கும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆதரவுகள் அதிகமாகும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து சேரும். எதிர்பாராத அலைச்சல்களும் கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகம் குழப்பங்கள் தீரும். அனுஷம் தடைகள் விலகும். கேட்டை சந்தர்ப்பங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். வீட்டில் உள்ளவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். தேக நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் நிம்மதியான நாள். பூராடம் நிதானம் தேவை. உத்திராடம் உதவிகள் கிடைக்கும்.
மகர ராசி நேயர்களே, நுணுக்கங்களை செயல்படுத்துவீர்கள். சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் எதையும் மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. திடீர் செலவுகளினால் லாபங்கள் குறையும். பிள்ளைகளின் மூலம் அலைச்சல்கள் கூடும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் அலைச்சல்கள் கூடும். அவிட்டம் நெருக்கம் உண்டாகும். கும்பராசி நேயர்களை, நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். உடன் இருப்பவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். அலுவலகத்தில் லாபமான நிலை ஏற்படும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சதயம் ஆதரவுகள் கூடும். பூரட்டாதி திறமைகள் அதிகமாகும். மீனராசி நேயர்களை, கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆர்வமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பேச்சு திறமையால் லாபமான நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். அனுபவங்கள் அதிகமாகும். மாற்றங்கள் உருவாகும். உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி சிக்கல்கள் தீரும். உத்திரட்டாதி வெற்றிகள் கிடைக்கும். ரேவதி மாற்றமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
பாரம்பரிய வேதம் அஸ்ட்ரோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.